ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்படுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோனா தீர்க்கதரிசியின் புத்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அப்பொழுது தேவன் யோனாவை நோக்கி, நீ ஆமணக்கு நிமித்தம் எரிச்சலாயிருக்கிறது நல்லதோ என்றார். அதற்கு அவன், நான் மரண பரியந்தமும் எரிச்சலாயிருக்கிறது நல்லதுதான் என்றான். ஆம் பிரியமானவர்களே, கோபமும் எரிச்சலும் நல்லதல்ல. ஆனால் பல நேரங்களிலே நாம் நினைக்கிறோம் நல்லதுதான், யோனா சொன்னது போல நாம் நினைக்கிறோம். ஆனால் அது அவ்வளவு நல்லதல்ல. எனக்கு அன்பானவர்களே, சிலர் நமக்கு செய்த துரோகங்கள், சிலர் நமக்கு விரோதமாய் செயல்பட்ட காரியங்கள், பேசின வார்த்தைகள், அவர்கள் மேல் கோபப்படுவதற்கும் எரிச்சல் அடைவதற்கும் அது நியாயமே என்றுதான் நம் எல்லோருக்குமே தோன்றும். ஆனால் அந்த கோபமும் எரிச்சலும் நமக்குள்ளே இருப்பதினால் நமக்கு என்ன லாபம்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அதனால் ஒரு லாபமும் அல்ல. கோபமும் எரிச்சலும் நமக்குள்ளே இருப்பதினால் நம் முகநாடி வேறுபடும், நம்முடைய இருதயம் வேதனை அடையும். அது மட்டுமல்ல, நம் சரீரத்திலும் சில பலவீனங்களை அந்த கோபமும் எரிச்சலும் கொண்டு வந்துவிடும். இதய நோய் வரலாம், நம்முடைய இரத்த அழுத்தம் அதிகரிக்கலாம், நம்முடைய சர்க்கரை நோய் இன்னும் அதிகமாகலாம். இந்த கோபமும் எரிச்சலும் நமக்குள்ளே இருப்பதினாலே தீமையை தவிர வேறொரு நன்மையும் ஏற்பட போவது இல்லை. அதனாலே கோபமும் எரிச்சலும் அவ்வளவு நல்லதல்ல என்று இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நமக்கு அறிவுறுத்துகிறார். நியாயமான காரணம் இருக்கலாம், ஆனால் அந்த காரணங்கள் நமக்கு நன்மையை கொண்டு வரப்போவதில்லை. உதாரணமாக இங்கே யோனாவை பார்க்கிறோம். யோனா நினிவே பட்டணத்து மக்கள் மேலே எரிச்சலுடையவனாயிருந்தான். காரணம் அவர்களுடைய தவறுகள், அவருடைய மீறுதல்கள், தேவனுக்கு விரோதமாய் அவர்கள் செய்த காரியங்கள். அதனாலே அதை பார்க்கும்போது நியாயம் இருந்தது. ஆனால் அந்த கோபமும் எரிச்சலும் அவனுக்கு என்ன நன்மையை கொண்டு வந்தது என்று சொன்னால் ஒன்றுமே இல்லை. முதலாவது, ஆண்டவர் அவனை நினிவே பட்டணத்துக்கு போகச் சொல்லும் பொழுது வழி தவறி போக வைத்தது. அடுத்து மீனின் வயிற்றிலே பாடுபட வேண்டியதாக இருந்தது.
அடுத்து அதற்கு பிற்பாடு மீண்டுமாய் ஆண்டவருடைய வார்த்தையின்படி நினிவே பட்டணத்து மக்களுக்கு தேவனுடைய வார்த்தையை கொடுத்த பிற்பாடும் கூட தேவன் அவர்களை அழிக்காதபடியினாலே இப்பொழுது கோபமும் எரிச்சலும் என்ன கொண்டு வந்தது தெரியுமா? தேவனுக்கே விரோதமான, தேவனுக்கு பிரியமில்லாத வார்த்தைகளை பேச வைத்தது. என்ன நன்மை கிடைத்தது? கோபமும் எரிச்சலும் மாத்திரம்தான் அவனிடத்திலே தங்கியிருந்ததை தவிர வேறு எந்த நன்மையும் அவனுக்கு உண்டாகவில்லை. இந்த காலை வேளையிலே நீங்கள் எப்படிப்பட்டவர்களாயிருக்கிறீர்கள்? சகலவித கோபமும் குரோதமும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது என்று எபேசியர் புத்தகத்திலே வாசிக்கிறோம். கோபம் வேண்டாம், எரிச்சல் வேண்டாம், பகைமை வேண்டாம், கசப்புகள் வேண்டாம், தூஷண வார்த்தைகள் வேண்டாம், குரோதங்கள் வேண்டாம், பகை வேண்டாம். இவைகளெல்லாம் உங்களுக்கு நன்மையை கொண்டு வரப்போவதில்லை. மாறாக உங்கள் சரீரத்திலும் உங்கள் ஆவியிலும் உங்கள் ஆத்துமாவிலும் வேதனை கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் அறிந்து கொள்ளுங்கள், கோபமும் எரிச்சலும் நமக்கு வேண்டாம், அது நல்லதல்ல. செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் மாம்ச குணமாயிருக்கிற கோபம், எரிச்சல், தூஷணங்கள், துர்க்குணங்கள் எங்களை விட்டு அகலட்டும். நாங்கள் யார் பேரிலும் கசந்து கொள்ளாதபடிக்கு, யார் பேரிலும் பகைமை பாராட்டாதபடிக்கு உம்முடைய சாயலை நாங்கள் காத்து கொண்டு நடக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. கோபத்தினாலும் எரிச்சலினாலும் எங்களுக்கு தீமையே வருகிறது என்பதை இந்த நாளின் சத்திய வார்த்தை எங்களுக்கு உணர்த்தினபடி நாங்கள் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரையும் நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, எரிச்சல் நல்லதல்ல. ஆமென்.